வணக்கம், வந்தனம், நமஸ்கார் தோஸ்தோம். The voice of truth, நான் உங்கள் ஃபரூக். மார்க்கெட்டில் போகும்போதோ இல்லை எப்பயாவது வெளியே போகும்போதோ காசு பார்க்காம தயவுசெய்து வாங்கி சாப்பிடுங்க. இந்த பழத்தில் வந்து அவ்வளோ நல்லது இருக்குது. மாதுளை பழம் போமோகிரானட்டுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ நல்ல பழம் இது. இந்த ஹெவன்ஸ் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க, சொர்க்கத்தின் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பழத்தை. ஏண்டா இதில் வந்து என்னென்ன நன்மை இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து vitamin A and vitamin C, இந்த இம்யூனிட்டி பூஸ்டருங்க இது. அடுத்தது ஸ்கின் க்ளோக்கு ரெண்டாவது நல்லது. அடுத்து ஃபைபர் வந்து டைஜஷனுக்கு நல்லது. பொட்டாசியம் வந்து பிபி கண்ட்ரோலுக்கு நல்லது, சரிங்களா? அடுத்து பயோஃப்ளாவினாலுங்கிற காம்பவுண்ட் இருக்கிறதுனால இந்த மூட்டு வலி, மூட்டு தேய்மான பிரச்சனைக்கெலாம் இதில் வந்து சொல்யூஷன் இருக்குது. அடுத்தது வந்து பாலிஃபினாலுங்கிற காம்பவுண்ட் இருக்கிறதுனால ஹார்ட்டு, அடுத்து வந்து பிரெயின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு இதில் சொல்யூஷன் இருக்குது. இதில் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, புற்றுநோய்க்கு தடுக்கிற சொல்யூஷன் கூட இதில் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி வந்து சொல்லுது. ஏன்டா ஒமேகா ஃபைவ் ஃபேட்டி ஆசிட் இருக்கிறதுனால, சரியா? அவ்வளோ நல்ல பழம். இந்த பழத்தை அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்க. நம்ம வந்து எப்பயாவது வந்து ரிலேஷன் வீட்டுக்கெலாம் போகிறோம்னு வச்சுங்களேன், ஆரஞ்சு, ஆப்பிள் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போகாமல் தயவு செய்து இந்த மாதிரி போமோகிரானட்டை வாங்கிட்டு போங்க. காசு பார்க்காம வாங்கிட்டு போங்க. உங்களை ட்ரீட் பண்ணுற விதமே வேறு மாதிரி இருக்கும். பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்த மாதிரி உங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. ரெஸ்பெக்ட் அந்த லெவலில் இருக்கும். Trust me. இன்னொன்று என்னென்னா, இந்த பழத்தை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு ஒரு பாடல் வரி ஒன்று ஞாபகம் வருது இந்த பழத்தை சாப்பிடும் போது. என்னென்னா, இந்த பழத்தை வந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னாவே இந்த பழமே வந்து உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணும். உங்கள் உடம்பு வந்து உங்களை அப்ரிஷியேட் பண்ணும். சபாஷ், நீ தான்டா ஹீரோ அப்படிங்கிற மாதிரி இந்த இந்த பழம் வந்து உங்களை அப்ரிஷியேட் பண்ணும். என்ன பாடல் வரின்னா, வால்டர் வெற்றிவேல் படத்தில் சுகன்யா மேம் வந்து ஒரு பாட்டில் வருவாங்க, மன்னவா மன்னவாண்டு ஐயா கவிஞர் வாலி வந்து ஒரு எழுதியிருப்பாங்க. நாள்தோறும் காவல் நின்று நம்மை காக்கும் தந்தை உண்டு, இந்த வாழ்வு தெய்வம் தந்தது, ராஜாத்தி ராஜன் என்று பல தேசம் நீயும் என்று வரவேண்டும் கண்மணி இந்த வெற்றிவேலின் பிள்ளை நீன்னு சொல்லிட்டு அழகான வரி வந்து ஐயா கவிஞர் வாலி எழுதியிருப்பாங்க. அப்படிலாம் சுகன்யா மேம் எப்படி பாடினாங்களோ அதே மாதிரி தான் நம்ம அப்பா அம்மாவும் நம்ம வந்து இப்போ உடம்பு நல்லா இருக்கணும், லைஃப் நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி பல கனவுகளோடு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் அந்த கனவு நினைவே நிறைவேறணும்னா இந்த மாதிரி பழத்தெல்லாம் வாங்கி ஒரு பர்சன்ட், இது ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன் மாதிரிங்க.
அது கொஞ்ச நாளைக்கு அது கொஞ்ச நாளைக்கு
இந்த பழம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அப்படியே உங்களுக்கே வந்து ஒரு எனர்ஜி பூஸ்ட் ஆன மாதிரி இருக்கும். இந்த பழத்தை சாப்பிட்டதோட எதையே சாதித்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். அப்படிப்பட்ட பழம்.
வேணாம் வேணாம், ஆல்ரெடி பேசிட்டேன்.
இந்த பழத்தை சாப்பிட்டதோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். ஹெல்த் நல்லா இருந்துச்சுன்னா மனசு சந்தோஷமாக இருக்கும். மனசு சந்தோஷமாக இருந்துச்சுன்னா மைண்டு ஹாப்பியாக இருக்கும். மைண்டு ஹாப்பியாக இருந்துச்சுன்னா ஸ்ட்ராங் மைண்டடாக, ஷார்ப் மைண்டடும் ஸ்ட்ராங் மைண்டடும் சேர்ந்துச்சுன்னா it will lead to a good life and happy லைஃப்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அடிக்கடி வீடியோஸ்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தொடர்ந்து இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். The voice of truth, நான் உங்கள் ஃபரூக். Thank you.